Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் யார் யாரெல்லாம் பாஸ் ஆனீங்களோ அவங்களுக்கு வந்து 19 ஜான் சில மாவட்டத்துக்கும் இல்லை 20 ஜான் சில மாவட்டத்துக்கும் ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ வர சொல்லி கால் லெட்டர் வந்திருக்கும். ஸோ அந்த ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூவில் என்ன மாதிரி விதமான கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க அப்படின்றத நம்மளுடைய பேக் அண்ட் டீம் வந்து கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் கம்ப்ளீட்டாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதன் முறையாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னாவே frequently asked question in cooperative face to face interview தான். ஃபஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, what are three tier cooperative bank structure அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் வந்து மூணு கட்டமைப்பு இருக்குது, அது என்னன்னு கேட்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மாநில கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ், செகண்ட் வந்து மத்திய கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ், மூணாவது பார்த்தீங்கன்னா தொடக்க கோஆப்ரேட்டிவ் பேங்க், அதாவது primary agriculture credit society. So இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மூணு அடுக்கு கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா one questions from your major education. அதாவது நீங்கள் ஒரு டிகிரி படிச்சிருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த ஒரு மேஜரை கூட எடுத்துருக்கலாம். உதாரணமாக வந்து நீங்கள் ஒரு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸாக இருந்திருக்கலாம், இல்லை கெமிஸ்ட்ரியாக இருக்கலாம், யாரானாலும் இருந்திருக்கலாம். ஸோ அதில் ஒரு பர்டிகுலர் கொஷின்ஸ் கேட்பாங்க. எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேஜராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக ஒரு கொஷின்ஸ் கட்டாயம் கேட்கப்படும். ஸோ அதனால் நீங்கள் படித்ததில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது வந்து என்னென்னா, what is over due அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓவர் டியூ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு பில்லுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பில்லு வந்து 14 ஜானுக்குள்ளே நீங்கள் கட்டி முடிச்சிருக்கணும். அப்படி கெட்டலை அப்படின்னா அதுக்கு பேர் தான் ஓவர் டியூ. ஸோ அந்த டேட்டை தாண்டி போகிறது தான் ஓவர் டியூ அப்படின்றது. இப்போ உதாரணமாக நான் பேங்கிங் டேர்மில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு இஎம்ஐ வந்து 1 ஜான் கட்டியிருக்கணும், கட்டலை அப்படின்னா அது வந்து ஓவர் டியூன்னு சொல்லப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா what is over draft. Over டிராஃப்ட்னா என்னென்னா, நம்ம ஏடிஎம்க்கு போகிறோம், நம்ம அக்கௌண்ட்லேருந்து காசு எடுக்க ட்ரை பண்ணுறோம். ஸோ அங்கே வந்து ஜீரோ பேலன்ஸ் தான் இருக்குன்னா நம்மளால் காசு எடுக்க முடியாது. ஆனால் அந்த ஓவர் டிராஃப்ட் ஃபெசிலிட்டினா என்ன அப்படின்னா, இது வந்து ஸ்டில் நம்மளை மணி எடுக்க அலோவ் பண்ணும், அதுதான் ஓவர் டிராஃப்ட் ஃபெசிலிட்டி அப்படின்னு சொல்கிறது. இது கிட்டத்தட்ட வந்து நம்ம டெம்பரவரியாக பேங்க்லேருந்து கடன் வாங்குற மாதிரி தான், அதுதான் வந்து ஓவர் டிராஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ட்ரையல் பேலன்ஸ் அப்படின்னு சொல்கிறது ஒரு கொஷின்ஸ் இருக்குது. அடுத்து பேலன்ஸ் ஷீட். ஸோ இந்த ரெண்டுமே நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சு வச்சுருக்கணும் யார் யாரெல்லாம் வந்து இன்டர்வியூ போகிறீங்களோ. ஸோ இது வந்து ட்ரையல் பேலன்ஸ்னால் என்ன, பேலன்ஸ் ஷீட்னா என்னன்றதை நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ ட்ரையல் பேலன்ஸ்னால் என்ன அப்படின்னா, it's a statement that is Created with an intention of recording balances. இப்போ பேலன்ஸ் ஷீட் அப்படின்னா என்னென்னா, ஒரு ஆர்கனைசேஷனை பற்றின கம்ப்ளீட் அனாலிசிஸ் தான் பேலன்ஸ் ஷீட்டில் இருக்கும். அதாவது எவ்வளோ இன்கம் வந்துருக்குது, எவ்வளோ செலவழிச்சிருக்கிறோம், ஸோ இன்னும் எவ்வளோ கடன் இருக்குது, இந்த மாதிரி வந்து கம்ப்ளீட் பேலன்ஸ் ஷீட் அதில் இருக்கும். அதுதான் வந்து பேலன்ஸ் ஷீட் அப்படின்னு சொல்கிறது. ஸோ யார் யாரெல்லாம் வந்து ட்ரேடிங்லாம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு இது ரொம்ப கிளியராகவே தெரிஞ்சிருக்கும். இல்லை யார் யாரெல்லாம் வந்து அக்கௌண்ட்ஸில் இருக்கிறீங்களோ அவங்களுக்கும் இந்த பேலன்ஸ் ஷீட்டை பற்றின இன்ஃபர்மேஷன் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா who fund state cooperative banks, அதாவது cooperative bank, state cooperative bank யார் வந்து பண நிதி உதவி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் அது வந்து RBI தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒய் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் ஃபார்ம்டு, இதெல்லாம் வந்து ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின். அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து உங்ககிட்ட வந்து ஒரு நோட்டு ஒரு பெண்ணை கொடுத்துட்டு ஒரு அமௌண்ட்டுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ வந்து நீங்கள் சும்மா ஒரு இன்ட்ரெஸ்ட்டை வந்து நீங்கள் எப்படி கால்குலேட் பண்ணிக்கிறன்றது பேசிக் கொஸ்டின்ஸ் தான். இதை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு கால்குலேஷன் போட்டு பார்த்துக்கோங்க. What is double crossed cheque அப்படின்னு கேட்குறாங்க. என்னென்னா cheque that is crossed with two parallel lines either across the whole cheque or through the top left hand corner அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா இந்த ரெண்டு கோடு வந்து போட்டிருப்பாங்க. அந்த ரெண்டு கோடு வந்து எப்படி இருக்கலாம்னா, ஒன்று செக்கு ஃபுல்லாக இருக்கலாம், அதாவது செக்கில் டயகனலாக போடுவாங்க. இல்லை அப்படின்னா லெஃப்ட் ஹேண்டுக்கு டாப்பில், ஓகேவா, அங்கே வந்து ரெண்டு கோடு போட்டிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து டபுள் கிராஸ்டு செக் அப்படின்னு சொல்கிறது. இதோட மீனிங் என்னென்னா, இந்த செக்கை வச்சு நம்ம டைரெக்டாக பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து டெபாசிட் மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ அதுதான் இதோட இன்டென்ஷன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா how many members are required to form a cooperative society. ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியை ஃபார்ம் பண்ணுறதுக்கு எத்தனை மெம்பர் கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் கொஸ்டின். இது 10 மெம்பர் ஆக்சுவலாக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கோஆப்ரேட்டிவ் வந்து எந்த இயரில் இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து ஜிடிபி அண்ட் என்டிபியோட எக்ஸ்பென்ஷன் என்ன கேட்குறாங்க. அடுத்து வந்து அதோட யூஸ் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ஜிடிபின்னா என்னென்னா கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், என்டிபினா நெட் டொமஸ்டிக் ப்ராடக்ட். அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்ட question, what is the loan rate and interest rate அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது லோன் ரேட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியில் என்ன மாதிரி இருக்குது ஸோ அப்படின்றத ஒரு அப் டு டேட்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு கோஆப்ரேட்டிவ் பேங்க் வந்து மணி வந்து எப்படி அவங்க ஏர்ன் பண்ணுறாங்க அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில பேசிக் கொஷின்ஸ் தான். What is the banking financial year அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா who is the RBI governor, so ஆர்பிஐயோட governor யார் அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து நியூட்டன்ஸ் லா என்ன அப்படின்றத கேட்குறாங்க. அடுத்து who is the people's Gandhi அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக ஆஸ்க்டு கொஸ்டின். அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பேன்ஷன் ஆஃப் NABARD, அதாவது National Bank of Agriculture and Rural Development. So அதோட சேர்மன் யாருன்றதையும் கேட்டிருக்கிறாங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா how many Indians have got Nobel Prize, அதாவது இந்தியாவில் வந்து எத்தனை பேர் வந்து நோபல் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க, ஸோ அவங்களோட நேம்ஸ் என்ன அப்படின்றதையும் கொஷின்ஸாக கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு செட் ஆஃப் கொஷின்ஸ் வந்து நம்ம ரிசீவ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் கோத்ரூ பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எந்த கொஷினையும் மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் கட்டாயமாக. இந்த சேனலில் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பட்டன் போட்டு விட்ருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் இந்த வீடியோ பற்றினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் டெஃபினட்டாக இன்டர்வியூ கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.